நம்ம இந்தியால தினமும் எட்டு மணி நேரத்திற்கு மேல இரண்டு சதவீத மக்கள் மட்டுமே தூங்குறாங்கன்னு ஒரு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. சர்வதேச உறக்க நாளான மார்ச் பதினான்கு முன்னிட்டு லோக்கல் சர்க்கிள்ஸ் நிறுவனம் இந்தியர்கள் எப்படி உறங்குகிறார்கள் அப்படின்ற தலைப்புல ஆய்வு ஒண்ண நடத்தி இருந்தாங்க. நாடு முழுவதும் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல நாற்பத்தி மூன்றாயிரம் பேரிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. இதுல அறுபத்தி ஒரு சதவீதம் ஆண்களிடமும் முப்பத்தி ஒன்பது சதவீத பெண்களிடமும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுல கடந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல இரவு நேரங்கள்ல சராசரியா எவ்வளவு நேரம் தூங்குறீங்க, இடையூறு இல்லாம எவ்வளவு நேரம் நீங்க தூங்குறீங்க அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு. வயது, இரவு நேர உணவு, தூங்குவதற்கு முன் செல்போன் மற்றும் படம் பார்ப்பது போன்ற பல்வேறு காரணங்கள் தூக்கம் பாதிக்கப்பட காரணிகளாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. இதுல இரண்டு சதவீதம் பேர் எட்டு மணி நேரத்திற்கு மேலாகவும், முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் ஆறுல இருந்து எட்டு மணி நேரமும், முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் நாலுல இருந்து ஆறு மணி நேரமும், இருபது சதவீதம் பேர் நான்கு மணி நேரத்திற்கும் குறைவா தூங்குவதும் இந்த ஆய்வின் முடிவுல தெரிய வந்திருக்கு. தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ள பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பேர்ல எழுபத்தி இரண்டு சதவீத பேர் கழிப்பறையை பயன்படுத்த எழுந்ததே முதன்மை காரணமாகவும் சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்து சதவீதம் பேர் பணி சூழல் காரணமாகவும், இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் சப்தங்கள் மற்றும் கொசுக்கடி காரணமாகவும், ஒன்பது சதவீதம் பேர் தூக்கத்தில் மூச்சு திணறல் போன்ற மருத்துவ காரணங்களாகவும், ஒன்பது சதவீதம் பேர் நண்பர்கள், குழந்தைகள் காரணமாக ஏற்படும் இடையூறுகளால தூக்கத்தை இழப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம சரியான தூக்கம் இல்லாதவர்கள் அதை ஈடு செய்யும் வகையில ஞாயிற்றுக்கிழமைகள்ல பகல் நேரங்கள்ல தூங்குவதா முப்பத்தி ஆறு சதவீத பேரும், வார இறுதி நாட்கள்ல காலை நேரங்கள்ல அதிக நேரம் தூங்குவதா இருபத்தி மூன்று சதவீத பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போதிய தூக்கம் இல்லாதது தூக்கத்துல அடிக்கடி எழுந்தா இருதய நோய்கள், இரண்டாம் வகை நீரிழிவு போன்ற நோய்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு இந்த ஆய்வின் முடிவுல சொல்லப்பட்டிருக்கு. நல்ல தூக்கம் வரணும் அப்படின்னா டெய்லியும் ஏதாவது ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும். தூங்குறதுக்கு முன்னாடி டிவி, லேப்டாப் மற்றும் மொபைல் போன்ஸை தவிர்ப்பதும், தவறாம உடற்பயிற்சி செய்வதும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவும் அப்படின்னு இந்த அறிக்கையில கடைசியா சொல்லப்பட்டிருக்கு. தூக்கமே வராம தவிக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.